உசிலம்பட்டி அருகே நில அளவீடு செய்ய சான்று வழங்க விவசாயியிடமிருந்து இரண்டாயிரம் லஞ்சம் வாங்கிய நில அளவையரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரை கரிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் ஜோதி உசிலம்பட்டி அருகே சேடப்பட்டி குறுவட்ட அளவையராக கடந்த ஆறு மாதங்களாக பணியாற்றி வருகின்றார். இவரிடம் சின்னக்கட்டளைச் சேர்ந்த ராமசாமி என்ற விவசாயி தனது நிலத்தை அளவீடு செய்ய ஆன்லைன் மூலம் விண்ணப்பம் செய்திருந்த சூழலில் நில அளவையரான ஜோதி கடந்த ஆறாம் தேதி அளவீடு செய்து அளவீடு செய்ததற்கான சான்று வழங்க ரூபாய் இரண்டாயிரம் லஞ்சமாக கேட்டு நிர்பந்தம் செய்ததாக கூறப்படுகின்றது. இது குறித்து மதுரை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் ராமசாமி புகார் அளித்த சூழலில் ராமசாமியிடம் ரசாயனம் தடவிய இரண்டாயிரம் ரூபாயை கொடுத்து அனுப்பிய லஞ்ச ஒழிப்பு போலீசார் சேடப்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் விவசாயி ராமசாமியிடமிருந்து நில அளவையர் ஜோதி ரசாயனம் தடவிய இரண்டாயிரம் ரூபாயை லஞ்சமாக வாங்கிய போது லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சத்யசீலன் தலைமையிலான போலீசார் ஜோதியை கையும் களவுமாக கைது செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.